வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து அந்த ஆறு எட்டாம் அதிபதியினுடைய திசையோ புத்தியோ போகும் காலங்களில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை, பிரிவினைகளை, கண்டங்களை, சிக்கலை கொடுக்கும். அது உதாரணத்துக்கு இப்போ தனுசு லக்னம்னு வச்சுங்களேன். லக்னாதிபதி யார்? குரு. அவர் வந்து துலாமில் இருக்கிறாரு. தனுசு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யார்? புதன். அவர் போயிட்டு மீனத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். புதனும் குருவும் ஆறு எட்டாக அமர்ந்து விட்டால் ஏதோ ஒரு திசையில் புதனோட புத்தி, ஏதோ ஒரு திசையில் குருவோட புத்தி, இல்லை குரு திசையில் புதன் புத்தி, இல்லை புதன் திசையில் குரு புத்தி, இப்படி நகரும் காலங்களில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கும், சண்டை சச்சரவு கொடுக்கும், பிரிவினையை கொடுக்கும். இது கரெக்டாக இருக்கும்.